அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கடலுக்குள்ள கோவில், ஆச்சரியமா இருக்கா? கடலுக்குள்ள எப்படிடா கோவில் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அதிகாலையில இங்கே அதிசயமே நடக்கும். எங்கன்னு பாத்துடலாம் வாங்க. மக்கள் வாழும் நிலப்பரப்புல நிறைய கோவில்களை பார்த்திருப்போம். ஆனா குஜராத் மாநிலத்தில் உள்ள கோலியாக் இடத்தில் நிஷ்கலங்கேஸ்வரர் அப்படின்ற சிவன் கோவில் கடலுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. இப்படி கடலுக்குள்ள இருக்கிற கோவில் மக்களுடைய கண்களுக்கு எப்படி தெரியுது, அவங்க எப்படி அந்த கோவிலில் இருக்கிற சிவனை வழிபடுறாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அகமதாபாத் மாவட்டத்துல பவநகர் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல கோலியாக் என்ற கடற்கரை கிராமம் இருக்கு. இந்த கடற்கரையில இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுல கடலுக்குள்ள இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. எல்லா நேரங்கள்லயுமே இந்த ஆலயம் கண்களுக்கு தென்படுறதில்ல. ஆனா தினமும் சுமார் 6 மணி நேரம் மட்டும் கடல் உள்வாங்கி சிவாலயம் வெளிப்படுவதுதான் மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அதுலயும் இந்த அதிசய சம்பவம் தினமும் அதே நேரத்துல அதே அளவு கால இடைவெளியில நடைபெறுவது மேலும் வியப்பை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தினந்தோறும் கடல் தண்ணீரை உள்வாங்கி கடலுக்குள்ள உள்ள சிவனை வழிபட வழிவகுத்து கொடுக்குது. நீர்மட்டம் குறைய குறைய மக்கள் மெதுவா கடலுக்குள்ள போய் சிவனை வணங்கிட்டு திரும்பவும் கரை நோக்கி திரும்புறாங்க. இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்க இரு கண்கள் போதாதுன்னு தான் சொல்லணும். அதுலயும் முக்கியமா பௌர்ணமி காலங்கள்ல அதிக தூரம் உள்வாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடல் உள்வாங்கினா நாமளும் அப்படியே நடந்து போய் சாமியை தரிசனம் பண்ணலாம். இந்த கடல்ல அலைகள் அதிகம் உள்ள நாட்கள்ல இங்க ஒரு கொடி மற்றும் ஒரு தூணை மட்டுமே பார்க்க முடியும். ஆனா அலைகள் குறைந்த நேரத்துல கடலுக்குள்ள 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனோம்னா 5 சுயம்பு லிங்கங்களையும் நாம தரிசிக்கலாம். மேலும் இந்த சிவனை பாண்டவர்கள் வழிபட்டத நினைவா இந்த கோவில்ல 5 சிவலிங்கங்கள் அமைஞ்சிருக்கிறதா வரலாறு சொல்லுது. நிஷ்கலங்கேஸ்வர் அப்படின்னா குற்றமற்றவன், தூய்மையானவன் அப்படின்னு பல அர்த்தங்கள் இருக்கு. இந்த சிவனை வழிபட்டா சுபிட்சம் மற்றும் ஞானத்தை பெறலாம் அப்படின்றது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட நிறைவு செஞ்சுக்கிறேன். அந்த இறைவனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கோவிலை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது உங்க மனதுல என்ன எழுந்தது? இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல கிலோமீட்டர் தூரம் போகணுமா, அப்போ அலைகள்லாம் திரும்ப வந்துருச்சுன்னா, தண்ணி எல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல எல்லாமே சிவமயம், சிவன் பாத்துப்பாருன்னு நினைச்சீங்களா? இது எல்லாத்தையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்களோ இல்லையோ, அந்த சிவனுக்காக ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதிட்டு போங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்றது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.